இப்படி சஹாபாக்கள் அவர்கள் இந்த உலகத்தை அவதானித்து விட்டு சொன்ன கருத்துக்கள் எல்லாம் இருக்கின்றது என்ப அந்த சகோதரர்களே. உமர் இப்னு அப்துல் அசீஸ் இந்த வசனத்துக்கு தப்சீர் இப்னு கசீரிலே பதிவு செய்யப்படுகின்ற நேரத்தில், தப்சீரை பதிவு செய்கின்ற நேரத்தில் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமவுல்லா அவர்களுடைய ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த உலகத்திலே எந்த இன்பமாக இருந்தாலும் அது துன்பத்தின் மூலம் மாசுபடுத்தப்படாமல் இருந்தது கிடையாது. ஆனால் துன்பத்தால் மாசுபடுத்தப்படாத ஒரு இன்பத்தை அல்லாஹு தஆலா சொர்க்கத்திலே வைத்திருக்கின்றான் என்று சொல்கின்றார்கள். ஏனென்றால் இந்த உலகத்திலே எந்த ஒரு இன்பமாக இருந்தாலும் அதுக்கு பின்னால் ஒரு துன்பம் இருக்கும். விருப்பமான சாப்பாடு, அந்த சாப்பாட்டுக்கு பின்னால் நோய் என்கின்ற ஒரு துன்பம். அந்த சாப்பாட்டை நாங்கள் வெளியேற்ற வேண்டும், அதனுடைய கழிவுகளை வெளியேற்ற வேண்டும் என்ற ஒரு துன்பம். இந்த உலகத்திலே எதை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் அதற்கு பின்னால் ஒரு இடர், ஒரு துன்பம் அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றார். ஆனால் சொர்க்கத்திலே எந்த இன்பத்துக்கும் பின்னால் துன்பம் கிடையாது. அது நிரந்தரமான ஒரு இன்பமாக அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றார். உலகத்தை அவதானித்து சொல்லுகின்றார்கள். உலகம் செல்கின்ற விதம், உலகத்தை படைத்திருக்கின்ற விதம், சொர்க்கத்தை பற்றி அவர்களுக்கு கிடைத்த அறிவு, இவை எல்லாவற்றையும் ஒப்பிட்டு விட்டு இந்த உலகத்தை பார்த்து அவர்கள் சிந்தனையை அவர்கள் மேல் நோக்கி சீர்தூக்கி பார்க்கின்றார்கள் என்ப அந்த சகோதரர்களே. இது போன்று அவர்களுடைய காலகட்டத்தில் எதையெல்லாம் அவர்கள் கண்டார்களோ, அல்லாஹ் எதையெல்லாம் பார்க்குமாறு சொன்னானோ, அதில் அவர்களுக்கு எந்த அளவு அறிவு இருந்ததோ அதை கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் சிந்தித்து அவர்களும் சொன்னார்கள், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா. இன்றைக்கு நமக்கு மேலே எந்த மேகம் இருக்கின்றதோ அதே மேகம் தான் சஹாபாக்களுக்கு மேலேயும் இருந்தது. நாங்கள் எந்த கற்களை பயன்படுத்துகின்றோமோ அதே கற்கள் தான் சஹாபாக்களும் கண்டார்கள். நாங்கள் காணுகின்ற மலைகள் தான் அவர்களும் கண்ட மலை. கடலும் பொது, மரமட்டைகளும் பொது, மண்ணும் பொது. இந்த உலகத்தில் அவர்கள் எதையெல்லாம் அவர்கள் கண்டார்களோ அது போன்ற அம்சங்களை தான் இந்த இயற்கையாக நாங்களும் கண்டு கொண்டிருக்கின்றோம். அவர்களும் அந்த இயற்கை அல்லாஹ்வுடைய படைப்பை பார்த்து ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா என்று சொல்லி இருப்பார்கள். நிச்சயமாக சுபஹானக் என்று சொல்லி இருப்பார்கள். ஃபகினா அதாபன்னார் என்று சொல்லி இருப்பார்கள். எதை வைத்து சொல்லி இருப்பார்கள்? ஒரு மரத்தை அவதானித்து விட்டு அந்த மரத்துக்குள்ளே இருக்கின்ற நுணுக்கமான படைப்பு இறைவன் எப்படியெல்லாம் அதனுடைய நுணுக்கங்களை உள்ரங்கங்களை வைத்து படைத்திருக்கின்றான் அதை பார்த்தல்ல, அவர்களுக்கு எதெல்லாம் வெளிப்படையாக விளங்கியதோ அதை பார்த்து. ஒரு மரத்தை பார்த்தால் அதில் இலைகள் விளங்குகின்றது, கிளைகள் விளங்குகின்றது, தண்ணீர் ஊற்றினால் வளர்வது விளங்குகின்றது, பழங்கள் வருகின்றது. அதை பார்க்கின்றார்கள். இறைவன் இதை படைக்கின்றான், இறைவன் இதை ஆக்குகின்றான் என்கின்ற தன்மை, அந்த நம்பிக்கை அவருடைய உள்ளத்தில் இருந்தது. அவர்கள் எல்லாம் அதை பார்த்து அதை சொல்லி இருப்பார்கள். அவர்களுடைய காலத்தில் ஒரு நபி இருந்தார். அவர்களுக்கு எந்த நேரத்திலே சந்தேகம் வந்தாலும் கேட்பதற்கு ஒரு நபி இருந்தார், ஒரு இறைத்தூதர் இருந்தார். இந்த உலகத்திலே ஃபித்னாக்கள் குறைந்த ஒரு காலம் என்பார்ந்த சகோதரர்களே, அந்த காலம் அவருடைய ஈமானை பறிப்பதற்கு இந்த உலகத்திலே அந்த அளவுக்கு பாரதூரமான அம்சங்கள் எல்லாம் இருக்கவில்லை.
எனவே அவர்களுக்கு அந்த காலத்தில் இருந்த அந்த அறிவு போதும், அவர்கள் கண்ணால் காணுகின்ற அந்த விடயங்கள் மாத்திரம் போதும் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா என்று சொல்வதற்கும், ஈமானை அவர்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கும், இறைவனின் பக்கம் அவர்கள் திரும்புவதற்கும். ஆனால் காலம் போக போக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்னறிவிப்பும் தான் இந்த உலகத்திலே ஃபித்னாக்கள் அதிகரிக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்தார்கள். இன்றைக்கு நாங்கள் வாழக்கூடிய இந்த உலகம் ஃபித்னாவுடைய உச்சகட்டத்தை தொட்டு கொண்டிருக்கின்றதோ என்று நினைக்கின்ற அளவுக்கு ஃபித்னாக்கள். நபிமார்களுடைய வரலாறுகளை படிக்கின்ற நேரத்திலே தனித்தனியாக ஒவ்வொரு நபியுடைய வாழ்க்கையிலும் ஆங்காங்கே இருந்த ஃபித்னாக்கள் எல்லாம் ஒரு சேர ஒரு உலகத்திலே இன்றைக்கு இருக்கின்றது என்றால் இன்றைய நவீன உலகம் தான் அன்பார்ந்த சகோதரர்களே. நம்முடைய ஈமானை பாதுகாப்பது என்பது கடினமான ஒரு காலம். ஈமானை சோதிப்பதற்கென்று நிறைய அம்சங்கள். பாதையை வீட்டை விட்டும் வெளியேறி மீண்டும் வீட்டுக்கு ஒரு முஸ்லீமாக வந்து சேர்வோமா என்கின்ற சந்தேகத்துக்கு உள்ளாகின்ற அளவுக்கு நிறைய ஃபித்னாக்கள் நிறைந்து வழிந்து கிடக்கின்ற இந்த காலத்திலே அல்லாஹ் இந்த வசனத்தை நாங்கள் ஓதுவதற்கும் ஒரு அம்சத்தை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் டெவலப் பண்ணி இருக்கின்றான் என்ப அந்த சகோதரர்களே. அதுதான் நவீன அறிவு, நுணுக்கமான கல்வி, விஞ்ஞானம் என்ற பெயரை சொல்லியோ ஏதோ ஒரு பேரில் அழைக்கப்படுகின்ற நிறைய படைப்புகள் எப்படி படைக்கப்பட்டிருக்கின்ற நுணுக்கங்களை எல்லாம் சொல்லித் தரக்கூடிய ஒரு கல்வி, ஒரு அறிவு அன்றைக்கு சஹாபாக்களுடைய காலத்தில் அது இருக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இன்றைக்கு பேஸ்புக் இருப்பது சிறந்ததா, அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் பேஸ்புக் இருப்பது சிறந்ததா என்று கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த பேஸ்புக் இருந்திருந்தால், இன்றைக்கு சாஃப்ட்வேருடைய முக்கியத்துவம் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இந்த சாஃப்ட்வேர் எல்லாம் இருந்திருந்தால், இந்த கேமரா எல்லாம் இருந்திருந்தால், லைவாக அல்லாஹ்வுடைய தூதருடைய பயான்களையும் தரிசுகளையும் நாங்கள் பார்த்து கொண்டிருந்திருப்போமே, படித்திருப்போமே என்ப அந்த சகோதரர்களே. எந்த அறிவை இன்றைக்கு வெளிப்படுத்தினானோ அதே இறைவன் தான் அன்றைக்கும் இறைவன். அவன் அன்றைக்கு அதை வெளிப்படுத்தி இருக்கலாம், ஏன் இன்றைக்கு அதை வெளிப்படுத்துகின்றான்? அன்றைக்கு இந்த அறிவு தேவை கிடையாது, ஏனென்றால் ஃபித்னாக்கள் குறைவு. இன்றைக்கு இந்த அறிவு தேவை, ஏனென்றால் ஃபித்னாக்கள் அதிகம். மேலோட்டமாக ஒரு மரத்தை பார்த்துவிட்டு ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா என்று சொல்கின்ற அளவுக்கு ஒரு மனிதனை ஃபித்னா விட்டுவிடவில்லை என்ப அந்த சகோதரர்களே. அவனை நெருக்கி பிடித்துக் கொண்டிருக்கின்றது. இன்னும் அந்த இலைக்குள்ளே போய், அந்த இலைக்குள்ளே இருக்கின்ற குளோரோபிக்குள்ள, அதாவது பச்சை ஒரு மணிக்குள்ளே போய், அந்த பச்சை ஒரு மணிக்குள்ளே இருக்கின்ற டைலகோயிட் மெம்பரைனுக்குள்ளே போய், அந்த டைலகோயிட் மெம்பரைனிலே இருக்கக்கூடிய குளோரோபிலுக்கு போய், அந்த குளோரோபில் என்று சொல்லக்கூடிய அந்த அம்சம் ஆக சின்ன ஒரு பகுதி, கணக்கிட்டு சொல்லவே முடியாத ஒரு பகுதி, இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கின்ற ஒளித்தொகுப்பு என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அறிவு வந்தால் அதை பார்க்கின்ற மனிதன் இன்றைய உலகத்திலும் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா என்கின்ற வார்த்தையை சொல்லு.